உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேகம் இன்னும் சில நாட்களில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் தற்போது ராமரை வரவேற்க kashmiri பெண் ஒருவர் பாடிய வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. படுல் ஜெஹ்ரா என்ற இளம் kashmiri பெண் பஹாரி மொழியில் ராம் பஜனை பாடலை பாடுகிறார். ராமர் வருகையை வரவேற்று உள்ளூர் மொழியில் அவர் பாடும் வீடியோ வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவை மத்திய தகவல் ஒலிபரப்பு, இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் நாடு முழுவதும் ராமர் பண்டிகையை கொண்டாடும் போது சொர்க்கத்தை விட அழகான காஷ்மீர் எப்படி பின்தங்கும்? காஷ்மீரின் மகள் படுல் ஜெஹ்ரா பகவான் ஸ்ரீராமரை வரவேற்க உள்ளூர் மொழியில் ஒரு அழகான பாடலை பாடி அழகான செய்தியை வழங்கினார். காஷ்மீர் இளைஞர்கள் இப்போது ஒற்றுமையை பற்றி பேசுகிறார்கள், பிரிவினையை பற்றி அல்ல. மோடி நிர்வாகத்தில் மாற்றம் தெளிவாக தெரிகிறது என்று பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.